வணக்கம் மகளே. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கோட்டுப்புள்ளாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த குமார் என்பவர் கோபி பகுதியைச் சேர்ந்த இந்துமதி என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பின்னர் இருவருமே கோட்டுப்புள்ளாம்பாளையம் பகுதியில்தான் வசித்து வந்தனர். இந்த நிலையில் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக குமாரிடம் சண்டை போட்டுவிட்டு அவருடைய மனைவியான இந்துமதி கணவரை பிரிந்து கோபியில் உள்ள அவருடைய தாய் வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்துமதிக்கு தன்னுடைய தாய் வீட்டின் அருகே வேலை செய்து வந்த ஸ்ரீதர் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டது. அதன் பிறகு இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். இதையடுத்து இந்துமதிக்கும் அவருடைய கணவரான குமாருக்கும் ஏற்பட்டிருந்த இந்த தகராறை உறவினர்கள் பேசி சமாதானம் செய்து மீண்டும் கணவன் மனைவி இருவருமே குமாருடைய சொந்த ஊரான கோட்டுப்புள்ளாம்பாளையம் பகுதியில் ஒன்றாக அவருடைய வீட்டில் வசித்து வந்தனர். இதனிடையே இந்துமதி கணவனுடன் சேர்ந்து வாழ்ந்தாலும் கூட அடிக்கடி தன்னுடைய கள்ளக்காதலான ஸ்ரீதருடன் கொண்டிருந்த நட்பை போனில் பேசியும் அடிக்கடி நேரில் சந்தித்தும் தங்களுடைய கள்ளக்காதலை தொடர்ந்து வளர்த்து வந்துள்ளனர். இந்துமதியின் கணவனான குமாருக்கு தனது மனைவி வேறுடன் தகாத உறவில் இருப்பதை அறிந்து அவரை கண்டித்திருக்கிறார். இதைத் தொடர்ந்துதான் கடந்த 9/7/2020 அன்று கோபி அருகே உள்ள பள்ளத்தோட்டம் பகுதியில் சாக்கு பையில் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டு கிடந்த ஒரு உடலை காவல்துறையினர் கைப்பற்றி விசாரணை செய்த போதுதான் அது கோபி பகுதியை சேர்ந்த குமார் என்பதை கண்டுபிடித்தனர். இதையடுத்து குமார் கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் நடத்திய தீவிரமான விசாரணையில்தான் கொலை செய்யப்பட்ட குமாரின் மனைவியான இந்துமதி தன்னுடைய கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த கணவரை குமாரையனை கொலை செய்து அவருடைய உடலை துண்டு துண்டாக வெட்டி சாக்கு பையில் மூட்டையாக கட்டி அதன் பின்னர் தன்னுடைய கள்ளக்காதலின் உதவியுடன் ஸ்ரீதரின் உதவியுடன் இருசக்கர வாகனத்தில் எடுத்து வந்து ஊருக்கு வெளியே வீசி சென்றது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்தது. இந்த கொலை குறித்து வழக்கானது கோபி நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் வழக்கின் தீர்ப்பானது நேற்று 10ஆம் தேதி வழங்கப்பட்டது. இந்த தீர்ப்பில் குமாரை கொலை செய்த குற்றத்திற்காக இந்துமதி மற்றும் அவருடைய கள்ளக்காதலன் ஸ்ரீதர் ஆகிய இருவருக்குமே ஆயுள் தண்டனையும் இருவருக்கும் தலா 10,000 ரூபாய் அபராதமும் விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார். கள்ளக்காதலுடன் இணைந்து கணவனை கொலை செய்த வழக்கில் ஆயுள் தண்டனை விதித்த இந்த தீர்ப்பு கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.